ஆகஸ்ட் மாதத்தில் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தான் சார்ந்திருந்த புனித அகுஸ்தினார் துறவற சபையைச் சேர்ந்த சில துறவிகளுடன் அப்போஸ்தலிக்க அரண்மனைக்கு குடிபெயர்வார் என்பது குறித்த யூகங்கள் பரவத் தொடங்கின. எனினும் வத்திக்கானின் திருப்பீட அலுவலகத்தில் பணிபுரியும் அச்சபையைச் சேர்ந்த ஜூபானி ரே பாலர் அவர்கள் அந்த தகவலை மறுத்துள்ளார். அவரிட்ட ஃபேஸ்புக் பதிவில் திருத்தந்தை அவர்கள் திருத்தந்தை இல்லத்திற்கு செல்லும் பாரம்பரியத்தை மீண்டும் தொடங்குவார் என்றும் புனித அகுஸ்தினாரின் சபையை சேர்ந்த தனது சகோதரர்களில் சிலரை அவருடன் கொண்டு வர வேண்டிய அவசியம் இனிமேல் இல்லை என்றும் அவர்களின் கான்வென்ட்டிற்கு அவர் அடிக்கடி சென்று வருகிறார் என்றும் தற்போது பிரிமாலாஜியாவில் மூன்று அகஸ்தினார் சபையினர் வாழ்ந்து வருகின்றனர். இதற்கிடையில் திருத்தந்தை அவர்கள் தொடர்ந்து திருப்பீட அலுவலக அரண்மனையில் வாழ்ந்து வருகிறார். இது அவர் கர்தினால் காலத்தில் இருந்த இல்லமும் கூட. திருத்தந்தை அபார்ட்மெண்டில் மறுசீரமைப்பு பணிகள் முடிந்து மீண்டும் வாழ வசதியான இடமாகும் வரை அவர் அங்கேயே இருப்பார். புனித அகுஸ்தினார் துறவற சபையின் நூற்றி எண்பத்தி எட்டாவது பொதுக்கூட்டத்தினை தொடர்ந்து தங்களது புதிய பொதுத் தலைவரை ஏற்கனவே நியமித்துள்ளனர். அமெரிக்காவில் பிறந்த அருட்பணி ஜோசப் லாரன்ஸ் பரல் அவர்கள் புனித அகுஸ்தனாரின் தொண்ணூத்தி எட்டாவது வாரிசாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்.
Are, are cooperating with us in that, so we're happy to have.
பென்சில்வேனியாவில் பிறந்த புதிய இந்த பொதுத் தலைவர் பல்கலைக்கழக பேராசிரியர், உருவாக்குனர் என அதிக அனுபவம் கொண்டவர் மற்றும் இறையியல் முனைவர் பட்டமும் பெற்றவர். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் அவர் அச்சபையின் துணைத் தலைவராக பணியாற்றி வருகிறார். அவர் திருத்தந்தை பதினான்காம் லியோவையும் நன்கு அறிவார்.
My experience of him is he is a man
அவரை குறித்த என் அனுபவம் என்னவென்றால், அவர் நன்கு செவிமடுக்கத் தெரிந்தவர்.
recognizes the importance of listening first, then thinking, and then acting.
முதலில் செவிமடுப்பதன் முக்கியத்துவத்தையும் பின்னர் சிந்திப்பதையும் அதன் பிறகுதான் செயல்பட வேண்டும் என்று அவர் கூறுகிறார். எனவே முதலில் என்ன நடக்கிறது என்று கேட்க வேண்டும், அதன் பிறகு செயல்படுங்கள் என்கிறார்.
So first he says, listen, what's going on? Think.
இது அவரது திருத்தந்தை பணியிலும் வெளிப்படும் என்று நான் நம்புகிறேன்.
Bring that to his
இவரை தலைவராக தேர்ந்தெடுத்ததோடு புனித அகுஸ்தினார் சபையினர் தங்கள் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.